Hi சுட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஊரில் ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அங்கே உள்ள டீச்சர் வந்து காலையில் ஸ்கூலுக்கு வந்த உடனே அட்டண்டன்ஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு குழந்தைங்கிட்ட எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா, ப்ரெட்டு உங்கள் கையில் இருந்தால் அதை எப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு பையனாக எழும்பி எழும்பி என்ன பண்ணாங்க, ஒரு பையன் சொன்னால் ஜாமோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்னொரு பையன் சொன்னால் தேனில் முக்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஒரு பையன் சொன்னால் அதை கிரேவியோடு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும், இல்லை நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி எல்லாரும் அவங்கவுங்க ஒரு ஒரு ஆப்ஷன் சொன்னாங்க. இந்த டீச்சர் வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப பொறுமையாக அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியா, இது சாப்பிட்டா நல்லாயிருக்குமா, அது சாப்பிட்டா நல்லாயிருக்குமா அப்படின்னு. கடைசியில் ஒரு பையன் எழும்புனான். அந்த பையன் ரொம்ப கஷ்டப்பட்ட பையன். அவன் எழும்பி சொன்னான், என்கிட்ட ஒரு ப்ரெட் இருந்துச்சுன்னா நான் அதை மற்றவங்க கூட பகிர்ந்து சாப்பிடுவேன், அதுவும் சாப்பாடே இல்லாமல் இருக்கிற மற்ற பசங்க கூட பகிர்ந்து சாப்பிடுவேன், அதுதான் எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே டீச்சர் எழும்பி நின்று கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா டீச்சர் எதிர்பார்த்த பதில் இதுதான். ஏன்னா மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு உணவை வந்து பகிர்ந்து கொடுக்கணும். இப்போ நம்ம வயிறு மட்டும் நிறைஞ்சா பத்தாதுல, மற்றவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், அது பகிர்ந்து உண்ணதுக்கு பழக்கணும். ஸோ நம்மக்கிட்ட இருந்தால் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து உதவணும். இந்த கிறிஸ்மஸ் டைமில் நமக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ் இதுதான். நம்மகிட்ட நிறைய இருக்குன்னா மற்றவங்கக்கிட்ட கொடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயும் கொடுக்க சொல்லி ஹெல்ப் பண்ண சொல்லணும். ஓகே சுட்டீஸ், பாய்.